அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த பொய் சத்திய மாதிரி எங்களுடைய சமுதாயத்தில் இடம் பிடிச்சிருக்கக்கூடிய இன்னொரு முக்கிய விடயம் பொய் சாட்சியம். பொய் சாட்சியம், பொய் சாட்சியம் என்றால் நாங்கள் சிலதை நினைக்கோம், என்னது, கோர்ட்டுக்கு வந்து பொய் சாட்சி சொல்றது, கோர்ட்டில் வந்து அது சத்தியம் பண்றதோடு அது சேர்ந்து வருகிறது. காசிக்காக பொய் சாட்சியம் சொல்கிறார்கள். அது இல்லாம பொய் சாட்சியங்கள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்றைக்கு எங்களுடைய சமுதாயத்திலே ஒரு சாராரிடத்தில் அது சர்வ சாதாரணமாக மெலிந்திருக்கிறது. அது எதற்காக தெரியுமா? வருமானத்தை ஈட்டிக் கொள்வதற்காக. குறிப்பா இந்த வாலிப பிள்ளைகள் ஒரு 6 மாசம் ஒரு கோர்ஸை முடிப்பார்கள். என்னையோ ஒரு கோர்ஸ் கிவ்வஸோ ஏதோ ஒன்றை முடிக்கிறார்கள். ஒரு வருஷமோ 2 வருஷம் வெளிநாட்டுக்கு போக வேண்டும். அங்க போனால் உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததான்னு கேட்பான். அதற்கு என்ன வேணும்? எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது என்பதற்கான ப்ரூஃப் வேணும். இப்ப என்ன செய்கிறார்கள்? ஆங்காங்கே சில நிறுவனங்கள் இருக்கிறது. அந்த நிறுவனங்கள் என்ன செய்கிறது? ஆம், இவர் இன்ன கம்பெனியில் இவர் இத்தனை வருஷம் வேலை செய்தார் என்று பொய்யான சாட்சியத்தை அவர்கள் வழங்குகிறார்கள். ஒரு கம்பெனியினால் ஒருவருக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த கரக்டர், அவர் வேலை செய்தார் என்பதற்கான எவிடன்ஸ், அவர் வேலை செய்யாத நிலையில், அவர் ட்ரைனிங் எடுக்காத நிலையில் அது கொடுக்கப்பட்டால் அது பொய் சாட்சியம், கியாம நாளின் அடையாளம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்த ஒரு விடயம். இந்த பொய் சாட்சியத்தை கொண்டு அவர் வெளிநாட்டுக்கு சென்று இன்டர்வியூவிலே அதை காட்டி அவர் ஒரு தொழிலை எடுக்கிறார். அந்த தொழிலுக்கு அவர் போட்ட மூலதனம் பொய். அது அந்த பொஸ்ஸுக்கு தெரிந்தால் அவன் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவனை ஏமாத்தி சில வேளை நீ அந்த கரெக்டரை கொண்டு போய் காட்டியதால் அதை நம்பி உனக்கு ஒரு பெரிய வேலையை தந்து அந்த வேலையிலே ஃபோல்டுகள் நிறைய நடக்க அதில் உள்ள மொத்த பாவத்தையும் மறுமையிலே கட்ட வேண்டி வரும். அன்பிற்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ், மிக சிறந்த ஜெனரேஷன் சமூகம் நான் அனுப்பப்பட்ட இந்த காலத்தை சேர்ந்தவர்கள்.
பின்னர் அதை அடுத்து வருபவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, அதற்கு பின் இந்த சமூகம் தோன்றுவார்கள். சாட்சி சொல்லுங்கள் என்று கேட்கப்படுவதற்கு முந்தி சாட்சி சொல்ல முன் வருவார்கள். பொய்ச்சாட்சியம் சொல்வதற்கு அவ்வளவுக்கு சீப்பாக இருக்கும் பொய்ச்சாட்சியம். அமானிதத்தை பேணுவதற்காக கொடுக்கப்படும் அமானிதத்தை பேண மாட்டார்கள். அவர்கள் நேர்ச்சை செய்வதையும் நேர்ச்சைகளை செய்வார்கள், அதை நிறைவேற்ற மாட்டார்கள். இவ்வாறான ஒரு சமுதாயம் பெறும். இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறது, சாட்சி தேவை, அதற்காக பொய்யான சாட்சியை கொண்டு வர முடியாது. ஆனால் பொய் சொல்லி சாட்சி சொல்வதற்கு நிறைஞ்சிருப்பார்கள். நம்பாரன் சாட்சிக்கு ஒரு நண்பன் ஒரு நண்பனால், ஒரு மனிதனால் பாதிக்கப்படுகிறான். பாதிக்கப்படும் போது தன் நண்பன் பாதிக்கப்பட்டு விட்டான் என்றால், நண்பன் பாதிக்கப்பட்டு விட்டான் என்று அவர் சொன்னார். அந்த சந்தர்ப்பத்தில் இவர் இல்லை, பிரச்சினை கோர்ட்டுக்கு போகின்றது, இவருக்காக சாட்சி சொல்ல அவர் வருகிறார். இவர் சொல்லிக் கொடுத்ததை அவர் சொல்கிறார். இங்கே அவர் நீதிமன்றத்திலே சத்தியம் பண்ணித்தான் சொல்ல வேண்டும். அதனால் அவர் இந்த உலகத்திலே பொய் சாட்சி சொல்லி, அந்த பொய் சத்தியம் சொல்லி தன் நண்பரின் தேவையை நிறைவேற்றலாம். அதன் மூலம் அவருக்கு கிடைக்கிற பரிசு நரகலோகம். மறுமையில் அல்லாஹ்வுடைய அருளை விட்டு வீசப்படுகிறார். அல்லாஹ் அவரை கருணை கண் கொண்டு பார்க்க மாட்டான், அவரோடு பேச மாட்டான், எந்த நலவுமே கிடையாது. சகோதரர்களே, நிறுவனங்கள் நடத்துபவர்களே, அதில் எத்தனையோ முஸ்லிம்கள், அவர்களிடம் காசை கொடுத்தார், 1,00,000 ரூபாய் காசை கொடுத்தால் அவர்கள் பொய் சாட்சியத்தின் மூலமாக எழுதி விடுகிறார்கள், இவர் எங்களுடைய இந்த நிறுவனத்தில் இத்தனை வருஷம் இவர் வேலை செய்தவர். அதே இப்போது தொழிலாக இருக்கிறது. சில நிறுவனங்கள் மறுமையை பற்றி யோசிக்கிறார்கள் இல்லை. சில தினங்களுக்கு முந்தி என்னிடம் ஒரு சகோதரர் கூறுகிறார். அந்த சகோதரர் அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஆனால் அவர் படித்திருக்கிறார். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால் அவர் எக்ஸ்பீரியன்ஸுக்கு எடுப்பதில்லை என்று முடிவெடுத்திருக்கிறார். நாம் எப்போது உண்மையான எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து நாம் அதை முறையாக கொடுக்க முடியுதோ அப்போதுதான் நாம் வெளிநாட்டுக்கு தொழிலுக்கு போவது. அதற்கு மற்றவர் சொல்கிறார், அவரும் 5 நேரம் தொழுகிறவர், இந்த பள்ளியில் தொழுகிறவரா? இந்த பள்ளியில் பேசப்படுகின்ற 100க்கு 90 வீதமான ஹுத்துபா பிறர் உரிமை பேணுதல், மற்றவரின் உரிமைகளை பாதுகாத்தல் தொடர்ந்து பேசப்படும். இங்க வந்து தொழக்கூடிய அந்த சகோதரர் அவருக்கு கூறுகிறார், சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிக்கொள், நீதான் பாவம் செய்கிறாய், நரகத்துக்கு போறதுக்கு ரெடியாகிறாய். அவர் தன் சகோதரனை அழைக்கிறார். இந்த அளவிற்கு கம்பெனி நிறுவனங்கள் பொய் சாட்சியங்களை முற்படுத்துகிறது. நாங்கள் பொய் சாட்சியத்திற்காக ஓடுகின்றோம். அழைக்கப்படுவதற்கு முந்தி சாட்சியம் சொல்ல நாம் வருகிறேன் என்று நாம் முன்னுக்காகிறோம். இதை ரசூலுல்லாஹ் கெட்ட காலத்துக்கு அடையாளமாக சொன்னார்கள், நல்ல காலத்துக்கு அடையாளமாக அல்ல, நல்லவர்களின் அடையாளம் அல்ல. எனவே அன்பிற்குரிய சகோதரி, இது போன்ற பிழையான முறையிலே Experience Letter எடுப்பது என்பது நீங்கள் உங்கள் ரப்பை மட்டுமல்ல, உங்களுடைய மறுமையை மட்டும் பாழாக்கவில்லை, உன்னுடைய சம்பாத்தியத்தையும் ஹராமாக்குகிறாய். எப்படி தெரியுமா? 2 பேர் போகிறார்கள், இன்டர்வியூக்கு போகிறார்கள். ஒருவர் உண்மையில பிராக்டிஸ் உள்ளவர், எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டரோடு போகிறார், அவருக்கு 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். இன்னொருத்தர் 5 வருஷம் போய் Experience Letter எடுத்து போகிறார். இன்டர்வியூல எதை பார்க்க, ஆஹா இவருக்கு 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், இவருக்கு 2 வருஷம், அதனால் இவர் தான் தகுதியானவர் என்று 5 வருஷம் என்று பொய்யான முறையில் அதை கரெக்டரை கொடுத்தாரே, அவருக்கு அந்த தொழில் கிடைக்கிறது. யாருக்கு போக வேண்டிய தொழில் யாருக்கு கிடைக்கிறது? அவனுக்கு போக வேண்டிய தொழிலை நீ பொய்ச்சாட்சியத்தை கொண்டு அபகரித்துக் கொள்கிறாய். உன் சம்பாத்தியம் உன் உடம்பில் சேருவது, உன்னுடைய ஆடையாக வருவது, நீ கட்டுற வீடு உட்பட எல்லாமே ஹராம். மஹ்ஷர் மைதானத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, ஒருவருக்குரிய பிராணியை, ஆடை, மாடை, ஒட்டகத்தை ஜகாத்தாக அல்லாஹ் கொடுக்க சொன்னதை கூட கொடுக்காதவர் அல்லது அபகரித்த முறையில் எடுப்பவர் எல்லாம் தோலை சுமந்து கொண்டு அவைகள் கத்துகின்ற நிலையிலே அபகரித்த பொருள்களை சுமந்து கொண்டு வருவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன ஹதீஸை நாங்கள் செவிமடுத்திருக்கிறோம் பல தடவை. இவ்வாறு அவனுக்கு சேர வேண்டிய தொழிலை சட்டப்படி அவனுக்கு போகாமல் உன்னுடைய இந்த பொய்யான இந்த கரெக்டர் மூலமாக நீ எடுத்தால் டோட்டலாக மரோசர் மைதானத்திலே அவ்வளவு சம்பாத்தியம், அதனுடைய குறிய நன்மை எல்லாத்தையும் தூக்கி அவருக்கு கொடுத்து விட்டு அவனுடைய பாவங்களை சுமந்து நீ நரகத்துக்கு போக வேண்டி வரும். இது அவனுக்குரிய ஹக்கு.
நீ கஷ்டப்பட்டிருக்கலாம், நீ கஷ்டப்பட்டிருப்பாய், அப்படித்தான் உனக்கு அந்த சம்பளம் வந்திருக்கும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைஸ லிஅரக்கில் ஸாலிமி ஹக்குன். அநியாயம் செய்கிறானே அவனுடைய வேர்வைக்கு எந்த மதிப்பும் கிடையாது என்றார்கள். ஒருவன் களவெடுக்கிறான், களவெடுக்கிறவன் எவ்வளவு பிளேன் பண்ணியிருப்பான். ஒரு வீட்டில் கூரையை பொத்துக்கு வாரண்டா, கமரா பூட்டிருக்கிறார்கள். அப்ப அடிக்கடி அந்த ரோட்டில் வருவான், சுத்தி பார்ப்பான், எப்ப வரலாம் என்று பார்ப்பான், என்ன பிளேன்ல வரலாம் என்று பார்ப்பான், எந்த டைமில் வீட்டு ஆளிக்கான்னு பார்த்து எல்லாம் வந்து இரவிலேயோ என்னமோ வீட்டுக்கு மேலால வந்து மோத்த கட்டிக்கு வந்து இறங்கி களவெடுக்கிறானே, அவன் எவ்வளவு முயற்சி செஞ்சிருப்பானலா, வேர்வை சிந்திருப்பானலா? அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த அநியாயக்காரர்களின் வேர்வைக்கு எந்த உரிமையும் கிடையாது, எந்த மதிப்பும் கிடையாது. அவன் கஷ்டப்பட்டான் பாவம், அவன் எடுத்ததுல கொஞ்சம் குடுங்கடி செல்லாம் கிடையாது, வெட்டுங்கள் கையை என்பதுதான் இஸ்லாமிய தீர்ப்பாக இருந்தது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில். அது மாதிரி நீ கஷ்டப்பட்டு உழைக்கலாம், நீ வேர்வை சிந்தலாம், ஆனால் அது நீ வேலை செய்ய வேண்டியது அல்ல, இன்னொருவன் செய்ய வேண்டிய வேலையை பொய்யான சாட்சியத்தை கொண்டு நிறுவி நீ எடுத்தாய். இப்படி சர்வசாதாரணமாக நடக்கிறது. 100 பேருக்குத்தான் ஒரு தொழிலை அரசாங்கம் கொடுக்க போகிறதா, அல்லது 5000 பேருக்குத்தான் கொடுக்க போகிறதா? அந்த 5000 பேர் என்றிருந்தால் அதற்குள் ஒரு மினிஸ்டரை பிடித்து அந்த மினிஸ்டருக்கு உள்ளால் காசை கொடுத்து, அல்லது ஒரு ஏஜென்சி புரோக்கர்மார் இந்த லஞ்ச ஊழல் உள்ள ஆபீசர்மாரை பிடித்து அவரிடம் காசை கொடுத்து உனக்கு ஒரு ஃபைலை கிரியேட் பண்ணி அந்த 5000-த்திலே 4999 வச்சு அல்லது 5000-த்தில் ஒன்றே வைக்கும் போது உண்மையான 5000 வெளியில வைத்து அங்கே உன் சம்பாத்தியம் அதிலிருந்து ஹராமாக மாறும். அன்பிற்குரிய சகோதரர்களே, இது சமுதாயத்திலே இன்று அரங்கேறுகின்ற சர்வ சாதாரணமாக இந்த வாலிபரிடத்திலே பரவி வருகின்ற ஹராம் ஹலால் பார்க்காத எப்படி முளைச்சு வாழலாம் என்ற சிந்தனையில் வாழுகின்ற வாலிபர்கள் பரவி வருகின்ற ஒரு பயங்கரமான நிலை. நாங்கள் உண்மையாளர்கள், நான் ஒரு முஸ்லிம் பொய் பேச மாட்டான், இதான் தியரி. ஒரு முஸ்லிம் பொய் பேச மாட்டான், சாதகமோ பாதகமோ அவன் பொய் பேச மாட்டான். பொய் சொல்லி பொய் சத்தியம் செய்து இன்னொருவருடைய ஹக்கை ஒரு முஸ்லிம் அபகரிக்க மாட்டான். காரணம், மஹ்ஷர் மைதானத்தின் கேள்வி கணக்கை அவன் பயந்தவன். மஹ்ஷர் மைதானத்தின் கேள்வி கணக்கை பயராதவன் அவன் முஸ்லிமாக இருக்க முடியாது.
அவன்தான் எந்த மோசடியும் செய்வார். எனவே என் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இரண்டு விடயம், பொய் சத்தியம் பொய் சாக்கியம், இந்த ரெண்டு விடயத்திலும் நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். உலகத்தில் வாழலாம், உலகத்தில் எப்படி வாழ்ந்தாலும் மரணம் என்பது வரும். நீ போகின்ற வழியிலே மலக்குல் மௌத் வந்து கூட்டிக் கொண்டு போயிடுவார். நாம் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிய ஃபிரௌன் பைத்தார், தங்க கட்டிலில் படுத்தவர்கள், தங்க கரண்டியினால் சாப்பிட்டவர்கள் பைத்தார்கள். எல்லாரும் நாம் மரணிக்க இருக்கிறோம். மஹ்ஷர் மைதானத்தை நினைத்து, அங்குள்ள கணக்கு வழக்கை நினைத்து வாழ்வோம். இந்த உலகத்திலே நாம் எடுக்கிற ஜொப்பின் மூலமாக நமக்கு நல்லதொரு சீதனமான ஒரு சொத்து கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும் என்று இந்த லைஃபை மட்டும் நாங்கள் பார்க்க மாட்டோம். மஹ்ஷர் மைதானத்தில் இருந்து தப்பி சுவனலோக மாளிகை அது எனக்கு கிடைக்க வேண்டும், சொர்க்கத்து ஹூருலீன்கள் எனக்கு கிடைக்க வேண்டும் என்கிற அந்த பார்வையை பாருங்கள். அது கிடைப்பதற்கு நரகத்திலிருந்து நாங்கள் தப்ப வேண்டும். நரகம் போகக்கூடாது என்றால் பொய் சாட்சிய அந்த டாக்குமெண்ட்ஸ்களை கிழித்து வீசி விடுங்கள். உங்களோட வீட்டில் இருக்கு எத்தனையோ லெட்டர் இருக்கு, போனவுடன் கிழித்து வீசுங்கள். நீங்கள் அல்லாஹ்வை பயந்திருந்தால், அது நீங்கள் அல்லாஹ்வை பயந்திருந்தால், மறுமை நாளை பயந்திருந்தால், இது இறையச்சம் உள்ளவர்கள் மறுமை நாளை பயந்தவர்களுக்கு சொல்லக்கூடிய உபதேசம். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அவனுக்கு பயந்து நடக்க நல்லருள் பாலிப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹ்.